முட்டாள்களா, என்ன அழிக்கவா சதி திட்டம் போடுறீங்க?
அம்மாடி, இந்த கடத்தல் கட்டப்பா பயலுவ சொதப்பிட்டு அணுவலே. அடே நல்லி எலும்பு வாயா, இந்த கடத்தல் கட்டப்பா அவ்வளோ சீக்கிரம் தோல்வியை ஒத்துக்க மாட்டேன்டா. Final plan. Hello grinder, நாம போட்ட எல்லா பிளானும் சொதப்பிட்டு நம்மளோட கடைசி பிளானு. வெளிய வாடா கிரைண்டரு.
Yes boss.
வெளிய வா, வெளிய வாமா, வெளிய வா.
பாஸ், உள்ள வரட்டா பாஸ்?
சீக்கிரம் வாடா கிரைண்டரு.
ஏய், யாரு வர்றது? என்ன பாட்டு போட்டிருக்கிறீங்க?
எலும்பு கூட அரசா, இப்போ வர்றதுதான் உன்னுடைய யமன், the great Annabella.
Pass, எப்படி பாஸ் இருக்கு என் கெட்டப்பு?
அடே கிரைண்டர் குண்டா, இட்லி அண்டா, என்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னா அந்த எலும்பு கொடுக்கு சந்தேகம் வந்துரும்டா. நீ சந்தேகம் வராத மாதிரி சத்தமா ஒரு சிரிப்பு சிரி. சீக்கிரம்ல, பயங்கரமா பல்ல காட்டி சிரி.
இப்ப பாருங்க பாஸ்.
டேய் டேய் டேய், பேய் மாதிரி சிரிக்க சொன்னா என்னடா சின்ன குழந்தை மாதிரி சிரிச்சிட்டு இருக்கறா? அந்த நல்ல எலும்பு வாயனுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துற போது. பேய் மாதிரி சிரிடா பேப்பையல.
சாரி பாஸ், இப்ப பாருங்க.
அனபெல்லா, ஏய்.
அம்மாடி, எலும்பு கூட அரசன் சேர்ல இருந்து எழும்பிட்டான்.
இங்க பாரு டுண்டு நாட்டி, அந்த நாற்காலியில இருந்து எலும்பு கூட அரசன் எதர்ச்சியா எந்திரிச்சிட்டான்னா ஒரே ஒரு விசில் மட்டும் அடிச்சியனா போதும், என்னோட பெருச்சாளி வாகனம் அந்த ஆயுதத்தை தூக்கிட்டு உடனடியா உன்கிட்ட வந்து சேர்ந்துரும். என்ன டுண்டு நாட்டி, நான் சொன்னது புரிஞ்சுதா?
நல்லா புரிஞ்சுது குத்தீஸ்வரர் தம்பி. விசில் அடிக்கணும், அவ்வளவுதானே? அம்மாடி, விசில் அடிக்கணும், விசில் அடிக்கணும்.
அனபெல்லா, உன்னை இப்பவே அழிக்கிறேன்.
உடனே விசில் அடிச்சு ஆகணும்.
அடியே தொண்டு நாண்டி, விசில் அடிக்க சொன்னா என்ன காத்து ஊதிட்டு இருக்கிறா? அம்மாடி, விசில் வராம காத்து தானே வருது.
அம்மா, என்னம்மா ஆச்சு? வாய்க்குள்ள கீது கொசு பூந்துருச்சா? தூ தூன்னு துப்பிட்டு இருக்கிறீங்க.
அது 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 வந்து
எம்மா மகளே, எனக்காக ஒரே ஒரு விசில் மட்டும் அடிமா.
விசில் அடிக்கணுமா? எதுக்குமா?
தாய் சொல்லை தட்டாதே மகளே, உன் அம்மாவின் ஆணைப்படி உடனே விசில் அடிப்பாயாக.
சரிம்மா.
ஐயா, எலி வந்துட்டு. அம்மா, இங்க என்னம்மா நடக்குது? அம்மா இல்ல கண்ணு, சும்மா. இப்போ பாரு என் அடிய. ஐயா, கிரேஸ்கல் கோட்டையின் சக்தியே.
என்னோட நாற்காலி!
அடடே, நாற்காலி எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டு. அச்சச்சோ, எலும்பு கூட அரசே, நீங்க நட்டமா நின்னீங்கன்னா உங்களுக்கு காலு வலிக்குமே. வேணும்னா அமேசான் ஆப்பர்ல உங்களுக்கு நல்லா சாஞ்சு உட்கார்ற மாதிரி சேர வேணா ஆர்டர் பண்ணட்டுமா? ஏய், நீ இங்க இருக்கியேனா எங்க அம்மா எங்க? உங்க அம்மையா? உங்க அம்மா தான் எங்க வீட்டுல பிரியாணி சமைச்சிட்டு இருக்காவ. உனக்கும் டைம் இருந்தா வந்து தின்னுட்டு போ. யாரா பெருச்சாளி, அவ சாக்ஸ யாழ மோந்து பார்த்துட்டு இருக்கிறா. கலவரம் வெடிக்கிறதுக்குள்ள இங்க இருந்து சீக்கிரம் ஓடிருல, ஓடிரு. ஆ, who, who, who. வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்பட்டா? மீண்டும் சந்திப்போம். டாடா, பாய்.
ஆ! எல்லாரும் திட்டம் போட்டு ஏமாத்திருக்காங்க.
<laughs>
டேய் டேய் கிரைண்டர், ஏன்டா சிரிக்கிறா?
பாஸ், நீங்க தானே பாஸ் பேய் மாதிரி சத்தமா சிரிக்க சொன்னீங்க.
பாஸ், கிரைண்டர் செத்தான் பாஸ், வாங்க ஓடிருவோம்.
அச்சச்சோ! பாஸ், இப்ப என்ன பாஸ் செய்யறது? பாஸ், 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 பாஸ் ஓடிட்டாரா?
அடே, யாருடா நீ? காட்டெருமை நைட்டி மாட்டிட்டு வந்த மாதிரி வந்திருக்கிறா.
My name is Grinder.
என்னது கிரைண்டரா? கிரைண்டர்னு ஒரு பேராடா?
அது நான் பொறக்க போறப்போ எங்க அம்மா கிரைண்டர்ல மாவு அரைச்சிட்டு இருந்தாங்களா, அதான் கிரைண்டர்னு பேர் வச்சிட்டாங்க.
ஏண்டா இட்லி குண்டா, அப்போ உங்க அம்மா வாஷிங் மிஷின்ல துணி துவைச்சிட்டு இருந்தாங்கன்னா வாஷிங் மிஷின் பேர் வச்சிருப்பாங்களாடா? காட்டு பண்ணிக்கு பாவாடை மாட்டிட்டு அனபெல்லான்னு சொல்லி என்னையே ஏமாத்திருக்கிறியா?
அச்சச்சோ! பாஸ், காப்பாத்துங்க பாஸ், காப்பாத்துங்க.
ஒட்டுமொத்தமாக திட்டம் தீட்டி இந்த நாற்காலியை உடைத்து விட்டார்கள்.
அரசர்க்கெல்லாம் அரசே, எலும்பு கூட அரசே, அந்த குடும்பம் எங்க அம்மாவை கடத்தி வச்சுட்டு தான் எல்லா திட்டமும் போட்டிருக்கிறாங்க.
பார்க்கறேன், அந்த குடும்பம் எவ்வளவு தூரம் போறாங்கன்னு நானும் பார்க்கறேன். நாலு பேரு ஒன்னா சேர்ந்தா உலகத்தை காப்பாத்திரலாமா? இந்த உலகத்தை எப்படி காப்பாத்துறாங்கன்னு நானும் பார்க்கறேன்.
ரோபோட் சக்சஸ். அந்த சிகப்பு கிரகம் மறைஞ்சிட்டு.
ஹே!
அடடடடடடா, போன காரியம் வேற என்ன ஆச்சோ தெரியலையே. பிளான் படி நாற்காலிய வேற உடைச்சிட்டாவளானே தெரியலையே. அங்க வேற என்ன நடந்துச்சோ தெரியலையே.
டேய் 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 மொட்டை, ஏன்டா இங்கிட்ட அங்கிட்ட லாந்திட்டு கிடக்கா? ஒரே இடத்துல நில்லு. கூடிய சீக்கிரத்துல என் மருமவ காரியத்தை ஜெயிச்சிட்டு வருவா பாரு.
எங்க நேரம் வேற.
அண்ணா, என் மருமவ வந்துட்டா. இதோ வந்துட்டேன்.
ஏமா ஏமா, வந்துட்டியலா வந்துட்டியலா? ஆமா, போன காரியம் என்னாச்சு? அந்த எலும்பு கூட அரசு உட்கார்ந்திருக்கிற நாற்காலியை உடைச்சிட்டியலா?
அதுவா தம்பி?
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
ஓஹோ, பாட்டாவே போட்டுட்டானுவளா?
பாட்டாவா? அப்படின்னா அந்த எலும்பு கூட அரசன் நாற்காலிய
உடைச்சாச்சு.
அப்படின்னா பாதி வேலை முடிஞ்சிருச்சு. அப்படின்னா மிச்சம் இருக்கிற வேலைய அந்த ரெண்டு அரச ஆவிகளே பாத்துக்கும்.
பங்காளி, சீக்கிரம் வெளியே வா. நாம ஆக்ஷன்ல இறங்க வேண்டிய நேரம் வந்துட்டு. எபா எபா, என்ன சத்தம்? என்ன சத்தம்? அட bro, what is happening here bro? என்ன ஆச்சு? சீன அரசே சிங் ஹேங் who. ஆஹூ who who who. மூடனே, எமது அரசை கேலி செய்கிறாயா? பேராண்டி பிங் ஹேங் who, கோபம் கொள்ளாதே. எமக்கும் அந்த எலும்பு கூட அரசருக்குமான யுத்தம் தொடங்கிவிட்டது. அந்த எலும்பு கூட அரசனை எதிர்த்து நானும் குத்தீஸ்வரர் அரசரும் ஒன்றாக போருக்கு போக போகிறோம். அப்படியா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். டாய் டாய் டாய், அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஏன்டா கத்திட்டு கிடக்குற? நாங்கள் இருவரும் அந்த எலும்பு கூட அரசனை எதிர்த்து போர் புரிய எங்களுக்கு உடல் வேண்டும். சபாடி, உடல் தான் வேணுமா? நான் கூட என் கையில இருக்கிற குடல் வேணும்னு கேட்டுருவீங்களோன்னு பயந்தே போயிட்டம்பா. சீன அரசரே, இவனுங்க கிட்டலாம் பேசி புரிய வைக்கலாம் நமக்கு டைம் இல்ல. சட்டு புட்டுன்னு இவனுங்க உடம்புக்குள்ள பாஞ்சிடலாம் வாங்க. யப்பா, பெருசு, என்னப்பா சொல்ற? எங்க உடம்புக்குள்ள போக போறியா? ஆம், ஆன்ம ரீதியாக இருக்கும் நாங்கள் உங்கள் உடலிற்குள் புகுந்துதான் அந்த எலும்புக்கூடு அரசனை எதிர்த்து சண்டை போட போகிறோம். என்னது?